நம்ம சிங்கம் 3 படம் பார்த்துருப்போம். அந்த படத்தில் வர மாதிரியே உண்மையாலுமே ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. இது இப்போ மட்டும் இல்லைங்க, கடந்த ஒரு 10 வருஷமாவே நடந்துகிட்டு இருக்கு. கேரளாலேருந்து வர பயோமெடிக்கல் வேஸ்ட், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல் வேஸ்ட்லாம் இருக்கு பார்த்தீங்களா, ஹாஸ்பிட்டல் யூஸ் பண்ணுவோம் சிரஞ்சு, அந்த காட்டன், இந்த குளுக்கோஸ் பாட்டில், இந்த மாதிரி பல விஷயங்களை யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே கேரளாலேருந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற திருநெல்வேலியாக இருக்கட்டும், கோவையாக இருக்கட்டும், கன்னியாகுமரியாக இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கிற ஊரில் கிராமப்புறத்தில் கொட்டிட்டு இருந்திருக்காங்க. இதை பற்றி பல டைம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த டைம் தான் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஒரு சிவியரான ஆக்ஷன் எடுத்திருக்காங்க கேரளா மேலே. அது என்னங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த மாதிரி ரெகுலராக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஒரு சப்போர்ட்டிவ் மோட்டிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பக்கத்து ஸ்டேட்டான கேரளாலேருந்து இந்த மாதிரி விஷயம் பல தடவை நடந்துகிட்டே இருக்குங்க. கிட்டத்தட்ட 10 வருஷமாவே இதை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஹாஸ்பிட்டல் யூஸ் பண்ணுற வேஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை கறிக்கடையில் இருக்கிற இறைச்சியோட வேஸ்ட்டாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை வந்து அவங்க ஒரு குப்பை தொட்டியா மாத்திக்கிட்டு இருக்காங்க. இது குறிப்பா எந்த நேரத்துல பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கோவையா இருக்கட்டும், கன்னியாகுமரியா இருக்கட்டும், திருநெல்வேலியா இருக்கட்டும், அதாவது கேரளா ஒட்டி பார்டர்ல என்னென்ன கிராமம்லாம் இருக்கும் தமிழ்நாட்டுல, அது எல்லாத்தையுமே குறி வச்சு கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அது நைட் டைம்ல கொட்டுறதுனால யாருக்கும் அதுவுமே தெரியறதில்ல. இதை பத்தி மக்கள் பல தடவை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்பதான் கவர்மெண்ட் சிவியரான ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா கடந்த டைம் மட்டும் கிட்டத்தட்ட 7 இடத்துல இந்த மாதிரி மருத்துவ கழிவா இருக்கட்டும், இறைச்சி கழிவா இருக்கட்டும், எல்லாத்தையுமே கொட்டியிருந்தாங்க. கொட்டின கழிவுகளை பார்த்தீங்கன்னா கேரளா அரசே வந்து தமிழ்நாட்டுல இருந்து அதை எடுத்துட்டு கேரளா கொண்டு போயிடும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் போட்டாங்க. அதுக்கு 3 நேரம் தான் டைம் கொடுத்தாங்க. அது பார்த்தீங்கன்னா நேற்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18 நாளையில 5 இடத்துல இருந்து கழிவுகளை அகற்றிட்டாங்க. நேற்றே 7 இடத்துல இருந்து அகற்றிருப்பாங்கன்னு நினைச்சோம். பட் டைம் பத்தல அவங்களுக்கு. அதனால 5 ஊர்ல இருந்து அகற்றிட்டாங்க. இன்னும் 2 ஊர்ல மிச்சம் இருக்கு. அந்த 5 ஊர் என்னன்னு பாத்தீங்கன்னா இலந்தைக்குளம், கோடகநல்லூர், பாரதியார் நகர், திடியூர், இந்த ஊர்ல இருந்து அவங்க கொட்டின மருத்துவ கழிவுகளை எல்லாத்தையுமே அகற்றிட்டாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நகரம் பழவூர். இப்ப நம்ம இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்க டைம்ல, நீங்க இந்த வீடியோ பாக்குற டைம்ல இந்த கழிவுகளை அகற்றிட்டு இருப்பாங்க. இந்த பயோமெடிக்கல் வேஸ்ட் கொண்டு போற லாரிக்கு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு போலீஸ் காவலா போயிருக்காங்க. எது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த கேரளாவோட பார்டர் வரைக்கும். அதுக்கு மேல கேரளா போலீஸ் வந்து டேக் ஓவர் பண்ணிக்க போறாங்க. இந்த பயோமெடிக்கல் வேஸ்ட்டை கேரளா எங்க கொண்டு போக போறாங்கன்னு பாத்தீங்கன்னா கேரளா இருக்கிற கொல்லங்கர் ஏரியா கொண்டு போக போறாங்க. சரிப்பா, ஓகே, கேரளா இருக்கிற பயோமெடிக்கல் வேஸ்ட் நம்ம ஊர்ல கொட்டுறாங்க, தமிழ்நாட்டுல கொட்டுறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற பயோமெடிக்கல் வேஸ்ட்ல என்ன பண்றாங்கன்னு நீங்க கேட்கலாம். அது பாத்தீங்கன்னா அதுக்குள்ளே தனியாக ஒரு லேண்ட் வச்சிருக்காங்க, அங்க கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதை எப்படி டிகம்போஸ் பண்றதுன்னு ப்ராப்பர் ப்ரொசீஜரோட தமிழ்நாட்டில் வந்து டிகம்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதையே கேரளா ஃபாலோ பண்ணல. பட் கேரளா கவர்மெண்ட்டுக்கே தெரியாம சில பல புரோக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டுக்காக இதை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கொட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தினால தான் கேரளா கவர்மெண்ட்டுக்குமே ஒரு கெட்ட பேரா இருக்கு, நம்மளுக்குமே கேரளா மேல ஒரு கோவம் வர மாதிரியான விஷயங்களை பண்றாங்க. ஆனா இந்த வேஸ்ட்டை கொட்டினது பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை சேர்ந்த ஆளே தான், அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த ஆளே தான் நம்ம ஊரில் கொட்டியிருக்கிறாங்க. ஸோ இது இப்படி பார்க்கும்போது நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல. சரிப்பா, இந்த பயோமெடிக்கல் வேஸ்ட்டை கொட்டுறதுனால என்னப்பா ஆகுது, அது ஒரு வேஸ்ட்டு தானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பட் அந்த வேஸ்ட்னால ஏகப்பட்ட நோய் தொற்றுகள் படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது ஆல்ரெடி ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த பேஷண்ட்டுக்கு பாக்டீரியா, வைரஸ் எல்லாமே அதில் இருக்கும். இப்போ யாராச்சும் எதாச்சும் நடந்து போறாங்க, எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்களேன், யாருக்காச்சும் HIV இருந்திருக்கும், அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, ஏதாச்சும் இன்ஜெக்ஷன் போட்டிருப்பாங்க, அந்த சிரஞ்சே கீழே கிடக்குது, யாராச்சும் அந்த பக்கமாக போறாங்க வராங்க, எப்படியோ ஒரு அந்த சிரஞ்சோட ஒரு கான்டாக்ட் கிடைச்சிருச்சுன்னா அந்த வைரஸ் நம்ம உடம்பு பரவிடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பாதிக்கப்பட்டவரால மற்றவங்களுக்கும் பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த HIV மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட வைரஸ் பரவும், இன்ஃபெக்ஷன் ஆகும், காலரா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பயோமெடிக்கல் வேஸ்ட் மனுஷங்க இருக்கிற இடத்துல, அதாவது பப்ளிக்கான பிளேஸ்ல வந்து கொட்டும் போது கண்டிப்பா ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கும். அதுக்குன்னு தனியாக இருக்கிற இடத்துல மட்டும்தான் அதை கொட்டணும். கரெக்டாக ப்ரொசீஜர்லாம் அதை ப்ராசஸ் பண்ணிருக்கும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல எதுலேயே வச்சு இந்த மாதிரி பயோமெடிக்கல் வேஸ்ட்டை ஒழுங்கா ப்ராசஸ் பண்ணாம பப்ளிக்காக கொட்டுற மாதிரி இருந்தால் நீங்க கண்டிப்பா போலீஸ்ல சொல்லுங்க. ஏன்னா இந்த பயோமெடிக்கல் வேஸ்ட் சின்னதாக பிரச்சனை ஆரம்பிச்சு பெரிய பிரச்சனை அளவுக்கு கொண்டு போகும். ஏன்னா கொரோனாவை நீங்க பார்த்துருப்பீங்க, அது எப்படி ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து மறுபடியும் உலகம் ஃபுல்லாக எப்படி பரவச்சுட்டு அந்த மாதிரி தான் இந்த வேஸ்ட்டோட ஒரு ப்ராப்ளமுமே கூட அந்த மாதிரி தான் இந்த வேஸ்ட்ல வர ப்ராப்ளமும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ யூஸ் பண்ணாதான் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க. Thank you.